துபாயில நடந்த மினி ஐபிஎல் ஏலத்துல பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு வீரர்கள் வந்து ஏலம் போயிருக்காங்க. இது வந்து அதிகமா ஏலம் போனது யாருன்னு பாத்தீங்கன்னா மிச்சல் ஸ்டார்க் வந்து இருக்காரு. கேகேஆர் டீம் வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. இப்ப இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மொத்த இந்த பத்து டீமோட பலம் பலவீனம் என்ன, இந்த மினி ஏலத்தால டீம்ல எடுத்திருக்க பிளேயரால என்னென்ன மாற்றம் வரப்போகுது அப்படின்றதான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த ஐபிஎல்ல மினி ஏலத்துல பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு ரீசனோட தான் எல்லா டீமும் வந்து களை இறங்குனாங்க. எல்லா டீம் மேனேஜ்மெண்ட்டும் வந்து வீரர்களை ஏலம் எடுக்க பாத்தீங்கன்னா எல்லாம் ஒரு பர்ஃபெக்ட் பிளானிங்கோட ஒரு நல்ல திட்டத்தோட தான் வந்தாங்க. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஒரு வருஷத்துக்கான இப்போ மிச்சல் ஸ்டார்க்கு கம்மின்ஸ்லாம் வந்து இருபது கோடி எதுக்கு கொடுத்து எடுக்கணும், இருபது கோடிக்கு மேல ஐபிஎல்லோட பிரைஸ் தொகையை வந்து ஜெயிச்ச டீமுக்கு இருபது கோடி தான் தர போறாங்க. இருபது கோடி ரூபாய்க்கு மேல கொடுத்து இவங்க எல்லாம் எதுக்கு எடுக்கணும், அதுக்கான காரணமும் நிறைய இருக்கு. அது என்னென்னன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பேட் கமின்ஸ் பேர் அனௌன்ஸ் பண்ண உடனே பாத்தீங்கன்னா ஏலத்துல வந்து ரொம்ப பரபரப்பாச்சு. எல்லா டீமும் வந்து எடுக்க வந்து முற்பட்டாங்க. ஆஹ் ஏன்னா வந்து அவர் world cup winning captain, test championship winning captain, Ashes தொடரை வந்து ஜெயிச்சு ரீட்டைன் பண்ணியிருக்காரு. இது மாதிரி நிறைய விஷயங்கள் அவரு கே கேப்டனா வந்து பல விதங்களை சாதனை படைச்சதால வந்து இப்ப அவரு எடுத்தா வந்து பவுலிங்க்கு ஸ்ட்ராங்கா இருக்கும். இருபது பந்துக்கு ஐம்பது ரன்னாலும் அடிப்பாரு. ஆஹ் ஐம்பது பந்துக்கு இருபது ரன் அடிக்கினாலும் அதை நின்று அடிக்கக்கூடிய பிளேயரும் கூட. அதனால பாத்தீங்கன்னா அவர் எடுக்க பயங்கரமான போட்டி வந்து நிலவச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து ஒரு ஏழு கோடி ரூபா வரைக்கும் போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தான் ஆர்சிபி உள்ள வராங்க. ஆர்சிபிக்கும் சன்ரைசர்ஸ்க்கும் வந்து நேரடியா வந்து மோதல் வருது. அதாவது யார் பேட் கமிஷன் தூக்குறாங்கன்னு. ஆஹ் இருபது கோடி ரூபாய், அதாவது பாத்தீங்கன்னா இப்போ பெங்களூர் வந்து கையில வச்சிருக்கிறது இருபது கோடிக்கு தான், இருபது கோடி புள்ளி சம்திங் தான் அவங்க வச்சிருந்தாங்க. ஆனா வந்து அவங்க பேட் கமின்ஸை இருபது கோடி இருபது லட்சம் வரைக்கும் பெங்களூர் வந்து அவங்கள கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருந்திருக்கும். எப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ ஆஹ் பேட் கமின்ஸ் ஒரு ஆளை எடுத்துட்டு மீதி பேருக்கு எங்க போறோம்? ஆல்ரெடி ஆர்சிபில வந்து பவுலிங் ரொம்ப வீக்கா இருக்காங்க. இப்ப ஹர்ஷல் பட்டேல வர வெளியே விட்டதால இப்போ அவங்க இன்னும் கொஞ்சம் பவுலிங்ல ஸ்ட்ராங் பண்ண ஏலத்துல நல்ல பிளேயரா எடுத்து ஸ்ட்ராங் பண்ண ஒரு சூழ்நிலையில இருந்த போதுதான் இப்போ ஒரு பிளேயருக்கே இவங்க இவ்வளவு கூட இவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைச்ச போதுதான் அவங்க அதுக்கப்புறம் பெரிய டிஸ்கஷன் பண்ணி பாத்தீங்கன்னா நாங்க இதுக்கு மேல கேட்கலன்னு சொல்லிட்டு இருபது கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வந்து எஸ்ஆர்எச் வந்து எடுத்துட்டாங்க. எஸ்ஆர்எச் எடுத்ததுக்கு ஒரு முக்கிய காரணம் வந்து பாத்தீங்கன்னா அந்த டீமுக்கு வந்து தலைமை பண்பு கொண்ட ஒரு வீரர்கள் வந்து நிச்சயமா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா புவியை கொஞ்ச நாள் கேப்டனா போட்டாங்க. டேவிட் வார்னர் போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த டீமோட சரிவு வந்து ரொம்ப ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு மெயின் பிளேயர் ஒரு ஏலத்துல அவங்க ஒரு பெருசா திட்டமிட்டு வந்து வீரர்களை எடுக்காத மாதிரி தான் அவங்க நிறைய விஷயத்துல நடந்திருக்காங்க. பிளேயர்ஸும் அவங்க அந்த மாதிரிதான் இருப்பாங்க. நிறைய வந்து சொல்லிக்கொள்ள அளவுக்கு ஒரு அனுபவம் வாய்ந்த வீரர்கள் யாரும் வந்து இருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களோட கோச் எல்லாம் பாத்தீங்கன்னா டேனியல் விட்டோர் இருக்காரு, முத்தையா முரளிதரன் இருக்காங்க. இது மாதிரி ஒரு நல்ல கோச், நல்ல ஒரு பயிற்சியாளர்களை கொண்டுட்டு ஆனா வீரர்களை மட்டும் அந்த அளவுக்கு எடுக்காம வச்சிருந்தாங்க. இதனால வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த வாட்டி பாத்தீங்கன்னா வந்து கண்டிப்பா வந்து பேட் கமின்ஸை தூக்கி ஆகணும், நம்ம டீமுக்கு ஒரு கேப்டன்ஷிப் வேணும்னு சொல்லிட்டு தான் அவங்க தாராளமா அந்த இதுல இறங்குனாங்க. எவ்வளவு விலை போனாலும் பரவாயில்ல, இது வந்து ஒரு மினி ஏலம் தான், இதுக்கப்புறம் அடுத்த வருஷம் வந்து மெகா ஆக்ஷன் நடக்க போகுது, அதுல வந்து பாத்துக்கலாம், அதுல டீம் வேற டீம். ஆனா இந்த வருஷம் வந்து நம்ம எப்படி ஒரு கப் அட்லீஸ்ட் ஒரு பிளே ஆஃபுக்காச்சும் போற மாதிரியாச்சும் ஒரு டீமை தயார் பண்ணி வைக்கணும், அதுக்கு ஒரு நல்ல ஒரு கேப்டன் வேணும்னு சொல்லிட்டு தான் பேட் கமின்ஸ் வந்து அவங்க டீம்ல எடுக்கிறதுக்கான காரணமா இருந்துச்சு. இப்போ வந்து டீமோட பலம் பலவீனம் என்ன, ஆஹ் இப்போ அவங்க இந்த வருஷம் யார் யார் எடுத்திருக்காங்க, அவங்க ஸ்குவாட்ல இருந்தாலும் லெவன்ஸ்ல என்னென்ன சேஞ்சஸ் வரப்போன்றதை பார்க்கலாம். மும்பை இந்தியன்ஸ் வந்து பார்க்கலாம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பயங்கரமான மாற்றம் வந்து நடக்க போகுது. அடுத்த வருஷம் ஐபிஎல் அவங்க விளையாட போகும்போது. ஏன்னா பத்து வருஷம் கேப்டன்ஷிப்பா இருந்து அஞ்சு ஐபிஎல் கப் வாங்கி கொடுத்த ரோஹித் சர்மாவை வந்து அவங்க கேப்டன் பதவியில இருந்து ஒதுக்கி வச்சிட்டாங்க. அதுக்கு பதிலா ஹர்திக் பாண்டியாவை வந்து ட்ரேட், குஜராத் டீம் கேப்டனா இருந்த ஹர்திக் பாண்டியாவை ட்ரேட் பண்ணி மறுபடியும் அவர் மும்பை இந்தியன்ஸ்க்கு வர மாதிரி பண்ணிட்டாங்க. இப்ப அதனால பாத்தீங்கன்னா இப்போ ஹர்திக் பாண்டியா வந்து இப்ப கேப்டன் பொறுப்பு விட்டதால வந்து ஆஹ் பயங்கரமான இப்ப கொஞ்ச நாளைக்கெல்லாம் சர்ச்சையாச்சு. இப்போ ரோஹித் சர்மா கேப்டன் விட்டு எதுக்கு தூக்குனீங்க, அதுக்கும் வந்து ஒரு ரீசன் கூட சொல்லலாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரோஹித் சர்மாக்கு ஆஹ் கேப்டனாவே விளையாண்டு இப்போ அவர் ரிட்டையர் ஆனா கூட அடுத்து வந்து ஒரு டீமை கட்டமைக்கிறதுக்கு வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கு ஒரு எதிர்கால திட்டம் கண்டிப்பா தேவை. அதுக்குதான் பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியாவை இப்பே கேப்டன் ஆக்கி அதுக்கான வேலைகள் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வேர்ல்டு கப் டைம்ல வந்து வேர்ல்டு கப் நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த திட்டம்லாம் வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து வகுத்துட்டாங்க. அதாவது ஜெயவர்தனை வந்து ஒரு பக்கமான திட்டம் போட்டு தான் இதை வந்து செயல்படுத்திருக்காரு. இது வந்து ரோஹித் சர்மா கிட்டே சொல்லியிருக்காங்கன்னு தான் அப்படி ஒரு தகவல் வந்திருக்கு. ரோஹித் சர்மா கிட்ட சொல்லியும் நான் ஹர்திக் பாண்டியா கீழே விளையாட அக்செப்ட் பண்ணதாலதான் வந்து மும்பை வந்து ட்ரேட்ல எடுத்ததாகவும் ஒரு தகவல்லாம் வந்திருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா வந்து மும்பை இந்தியன்ஸ்ல வந்து இந்த ஐபிஎல்ல இந்த மினி ஏலத்துல வந்து யார் யாரை எடுத்திருக்கான்றதை பார்க்கலாம். வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து பெருசா வந்து வீரர்களை அதிக தொகையை ஸ்பெண்ட் பண்ணி எடுக்காத மாதிரிதான் இருந்தாங்க. போன வாட்டி கிரீன்லாம் ஒரு பதினெட்டு கோடி கிட்ட கொடுத்து பதினேழு கோடி கிட்ட கொடுத்து எடுத்தாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணாம ஆஹ் கொஞ்சம் வந்து ஹர்திக் பாண்டியா அவங்க ட்ரேட்ல வாங்கினாலும் அவங்க கையில இருந்த அமௌண்ட் கம்மியா இருந்ததால பாத்தீங்கன்னா முக்கியமான இப்போ வந்து பவுலர்ஸ் கொஞ்சம் ஆஹ் ஏற்கனவே வந்து டாப் ஆர்டர்ஸ் இருக்கு. ஆஹ் இஷான் கிஷன் இருக்காரு, ரோஹித் சர்மா இருக்காரு, ஹர்திக் பாண்டியா இருக்காரு, சூரியகுமார் யாதவ் இருக்காரு, ஆஹ் டிம் டேவிட், இது மாதிரி ஆல்ரவுண்டர்ஸ் பிளஸ் வந்து பேட்டர்ஸ் டாப்பர் எல்லாம் வந்து கரெக்டா பர்ஃபெக்டா இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா இப்ப பவுலர்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் டிமாண்ட் ஆன மாதிரி இருக்கு. பும்ரா மட்டும்தான் ஒரு ஸ்டால் பவுலர் மாதிரி மும்பை இந்தியன்ஸ்ல இருந்தாரு. அதனால பாத்தீங்கன்னா இப்போ பவுலர்ஸ் எடுக்க வந்து நிறைய ஆர்வம் காட்டினாங்க மும்பை இந்தியன்ஸ் இந்த மினி ஏலத்துல. அவங்க பாத்தீங்கன்னா வந்து வேர்ல்டு கப்ல கலக்கின வந்து சவுத் ஆப்பிரிக்கா ஃபாஸ்ட் பவுலர் வந்து கெர்லட் ஸ்காட்சியை வந்து எடுக்கிறதுக்கு வந்து பயங்கரமா முயற்சி பண்ணி அவருக்கு அடிப்படை விலையில இருந்து ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு அவரை வந்து எடுத்திருக்காங்க. இது பாத்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ்க்கு வந்து ஒரு கூடுதல் பலன் கூட சொல்லலாம். ஏன்னா ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலரா பும்ரா இருப்பாரு. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா ஃபாஸ்ட் பவுலர் தில்சன் மதுஷாங்கா அஞ்சு கோடி ரூபாய்க்கு கொடுத்து எடுத்திருக்காங்க. இது மாதிரி மும்பை இந்தியன்ஸ் வந்து எப்பவுமே சொல்ற மாதிரி ஏ டு இசட் வந்து ஆல்ரவுண்டர்ஸ் அதிகமா இருக்காங்க. ஃபாஸ்ட் பவுலர்ஸும் இப்போ ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் எடுத்து வந்து ஸ்ட்ராங் பண்ணியிருக்காங்க. பேட்டிங்கும் சொல்லவே வேணாம், அவங்க எப்பவுமே ஸ்ட்ராங்கா தான் இருப்பாங்க. ஹெட் கோச்சஸ்ல இருந்து எல்லாமே மும்பை இந்தியன்ஸ் இந்த வருஷம் ஸ்ட்ராங்கா தான் வர போறாங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் ஆஹ் அவங்க வந்து இந்த வருஷம் மினி ஏலன்றதால வந்து ஏற்கனவே ட்ரேட் பண்ணி கிரீனை வந்து வாங்கிட்டாங்க. பேட்டிங் ஆர்டரை பத்தி சொல்லவே வேணாம். கேப்டன் டியூப்ளிஸ் இருக்காரு, விராட் கோலி, படிக்கல், இப்படி மாதிரி ஒரு டாப் ஆர்டர்ல வந்து ஒரு இருநூத்தி ஐம்பது ரன் அடிச்சாலும் சேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து பேட்டிங் ஆர்டர் இருந்தாலும் இவங்க இருநூத்தி ஐம்பது ரன் அடிச்சாலும் அதை கொடுக்கக்கூடிய மட்டமான பவுலிங்கும் இவங்க வச்சிருந்தாங்க. கடந்த சீசன்லாம் நம்ம பார்த்திருப்போம். அதாவது போன ஒரு ரெண்டு மூணு சீசன்ல வந்து சிராஜ் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணாரு. இப்போ வந்து நிறைய போட்டி போட்டாங்க. வந்து இந்த மினி ஏலத்துல வந்து ஸ்டார்கேட்டுக்கும் போட்டி போட்டாங்க, கம்மின்ஸுக்கும் போட்டி போட்டாங்க. ஆனா அவங்க கிட்ட இருக்கிற அமௌண்ட் பிரச்சனையால வந்து அவங்க விலை ஏறி போனதால அதை வந்து பாதிலே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் வந்து பவுலர்ஸ் இன்னும் கொஞ்சம் எடுத்திருக்கலாமோ. ஆஹ் அல்சாரி ஜோசப்பை வந்து பதினோரு கோடி ரூபா கொடுத்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யாஸ்டால் போன ஐபிஎல் சீசன்லாம் வந்து அஞ்சு பாலுக்கு அஞ்சு சிக்ஸ் கொடுத்தாரு. ரிங்கு சிங் அடிச்சு வின் பண்ண மேட்ச்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கும். ஆஹ் அவரு அவரை வந்து அஞ்சு கோடி ரூபா கொடுத்து எடுத்திருக்காங்க. அப்புறம் டாம் கரன் வந்து ஒன்றரை கோடி ரூபா கொடுத்து எடுத்திருக்காங்க. லோகி ஃபெர்கூசன் வந்து ஃபர்ஸ்ட் வாட்டி ஆக்ஷன்ல வரும்போது அவர் எந்த டீமே எடுக்க ஆர்வம் காட்டல. அதுக்கப்புறம் அதுக்கு அதுக்கப்புறம் தான் கடைசியா விட்ட ஏலத்துல தான் அவரோட அடிப்படை விலையான ரெண்டு கோடி ரூபா கொடுத்து எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இவங்க ஆர்சிபி வந்து இந்த ஏலத்துல வந்து ரொம்ப சொதப்பிருக்காங்க தான் சொல்லணும். ஏன்னா அவங்க கிட்ட அமௌண்ட் கம்மியா இருந்தாலும் சரி லோக்கல்ஸ் பிளேயர்ஸ் வந்து நிறைய தேடி பிடிச்சி அவங்க கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணி அதுல எடுக்க கான்சன்ட்ரேட் பண்ணிருக்கலாம். இருந்தாலும் இந்த வாட்டி அவங்க எடுத்திருக்கிறது ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எடுத்திருக்காங்க. Alzarri Joseph, Yash Dhull, Tom Curran, Lockie Ferguson, இப்படி ஒரு நாலு பவுலர்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் சிராஜ் இப்போ டீம்ஸ் டீம்ல விளையாடினாலும் சிராஜ் அட்லீஸ்ட் வந்து ஒரு யாஸ்டால் சிராஜ் இந்தியன் பிளேயர்ஸா லெவன்ஸ்ல விளையாடினா கூட கொஞ்சம் அவங்க பவுலிங் எப்பவுமே பேட்டிங் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. கிங் கோலி, கிளான் மேக்ஸ்வெல் அப்படி டியூப்ளிஸ் இருந்தாலும் பவுலிங்ல வந்து அவங்க எப்பவுமே வீக்கா இருக்கிறது இந்த வாட்டி வந்து அதை வெளிப்படையா தான் நினைக்கிறோம். ஏன்னா வந்து வெளிப்படையா வந்து ஒரு இருநூத்தம்பது ரன் அடிச்சாலும் அதை வந்து கொடுக்கக்கூடிய ஈஸியா கொடுக்கக்கூடிய பவுலர்ஸ் வந்து ஆர்சிபி சைடு இருக்கிறதால நிறைய பிராக்டிஸ் எடுத்து கொஞ்சம் இது மெருகெடுத்து பாத்தீங்கன்னா கேகேஆர் வந்து ஒரு பக்கா பிளானோட வந்து இந்த மினி ஏலத்துல வந்து கலந்துக்கிட்டாங்க. யார் யாரை எடுக்க போறோம், ஆஹ் யார் யார் வந்தா நம்ம எவ்வளவு வரைக்கும் கேட்கலாம் அப்படின்ற ஒரு பக்கா பிளானோட வந்திருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் பாத்தீங்கன்னா வந்து சந்திரகாந்த் பண்டிட் அந்த டீமோட ஹெட் கோச் வந்து அவர் வந்து லோக்கல் மேட்சஸ் ரஞ்சி டிராபிஸ்லாம் வந்து நிறைய கோச்சஸ் பண்ணியிருக்கிறதால அங்க இருக்கிற ஒரு நம்ம டொமஸ்டிக் பிளேயர்ஸை பத்தி நிறைய அவருக்கு ஒரு புரிதல் இருக்கும். ஒரு திறமையான பிளேயரை கண்டுபிடிச்சி அவர் ஐபிஎல் கொண்டு வரதுக்கு நிறைய உதவி இருப்பாருன்னு தான் சொல்லணும். இந்த மினி ஏலத்துல வந்து பக்கவா பிளான் பண்ணி டீம்ஸ் வந்து பிளேயர்ஸ் வந்து எடுத்திருந்தாங்க. அதாவது பாத்தீங்கன்னா போன சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் அந்த டீமுக்கு கேப்டன் அந்த ஸ்ரேயஸ் ஐயரை வந்து இன்ஜுரி ஆனதால வந்து பாத்தீங்கன்னா நிதிஷ் ராணாக்கு கேப்டன் பதவி வழங்கப்பட்டது. அதை வந்து ஃபர்ஸ்ட் ஒரு மூணு நாலு மேட்ச் வந்து தோல்வியே இல்லாம வின் பண்ணி போனாலும் அதுக்கு அடுத்தடுத்த மேட்ச் வந்து கேகேஆர் வந்து நிறைய தோல்விகளை சந்திச்சு பிளே ஆஃப்ல இருந்து வெளியே பிளே ஆஃபுக்கு முன்னாடியே வந்து லீக்லேயே வெளியேறிட்டாங்க. அதுக்கு முக்கிய காரணமா பாக்குறது வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸான நிதிஷ் நிதிஷ் ராணாக்கு வந்து ஒரு அனுபவம் இல்லை கேப்டன்ஷிப்ல, அதுக்கு ஒரு தோல்விக்கு காரணமா இருந்திருக்கும். மிட்டில் ஸ்டார்க்கு வந்து எப்படியாவது எடுத்தாகணும் ஒரு குறிக்கோளோட தான் இருந்த மாதிரி தெரியுது. ஏன்னா வந்து இருபத்தி நாலு புள்ளி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு ஏலா வந்து கேட்டுட்டே இருந்தாங்க. அதாவது அவரு அவர் விடுற மாதிரியே தெரியல, கண்டிப்பா எங்களுக்கு இந்த வாட்டி ஸ்டார்க் எடுத்தாகணுன்ற மாதிரி தான் வந்து ஏலத்துல உட்காந்து எடுத்த மாதிரி தெரியுது. அப்புறம் இந்த இந்த வருஷம் பாத்தீங்கன்னா K S Bharat, Chetan Sakariya, Manish Pandey, Rutherford, Ramandeep Singh, Mujeeb Rahim, அதான் ஆப்கானிஸ்தான் ஸ்பின்னர், சகீப் ஹசன், அப்படி ஒரு இருபது லட்ச ரூபாய் கொடுத்து அந்த பிளேயர் லோக்கல் பிளேயர் எடுத்திருக்காங்க. இது மாதிரி வந்து இந்த மாதிரி பிளேயர்ஸ் எடுத்தாலும் அவங்க லெவன்ஸ்க்கு வந்து எப்பவுமே பஞ்சம் இருக்காது. ஏன்னா ஆண்ட்ரே ரசல், சுனில் ரன், நரேன் இருப்பாங்க. ஸ்பின்னர்ஸ்க்கு வந்து வருண் சக்கரவர்த்தி நல்லா போட்டுட்டு வந்தாரு. போன வருஷம் பாத்தீங்கன்னா சுயாஷ் சர்மான்னு ஒரு லெக் ஸ்பின்னர் வந்து நல்லா கலக்கிட்டு இருந்தாரு, நல்லா போட்டுட்டு இருந்தாரு, நல்லா ஒரு எக்கனாமி ஆவரேஜ் எல்லாம் வச்சிருந்தாரு. அது மாதிரி இல்லாம அவங்க பேட்டிங் ஆர்டர் பத்தி ஜேசன் ராய் இருக்காரு, ரிங்கு சிங் இருக்காரு, நிதிஷ் ராணா, ஸ்ரேயஸ் ஐயர் இந்த வாட்டி வந்தாருன்னா அவர் இருப்பாரு. அதுக்கப்புறம் இப்ப மனிஷ் பாண்டே எடுத்திருக்காங்க. இது மாதிரி அவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கா நிறைய கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிருக்காங்க தான் சொல்லணும் இந்த மினி ஏலத்தோட. அப்புறம் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனை கே எஸ் பரத் வந்து எடுத்திருக்காங்க, ஐம்பது லட்ச ரூபாய் கொடுத்து எடுத்திருக்காங்க. அது ஒரு நல்ல ஒரு மூவ் தான் சொல்லணும். ஏன்னா ஆர்சிபில விளையாண்டு இருந்த அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வெளியே விட்டதால கே கே ஆர் டீம் வந்து எடுத்துட்டாங்க. இப்போ கே கே ஆர் டீமை பொறுத்த அளவுக்கு லெவன்ஸ் வந்து இப்போ ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்ச லெவன்ஸா தான் இருப்பாங்க. நரேன், ரசல் வந்து கண்டிப்பா லெவன்ஸ்ல இருப்பாங்க. அதுக்கு அடுத்த ரெண்டு ஃபாரின் பிளேயர்ஸ் யாருன்னு தான் ஒரு கேள்வியா இருந்திருக்கும். அதுவும் இப்போ இந்த ஸ்டார்க்லாம் இவ்வளவு அமௌண்ட் கொடுத்து எடுக்கும் போது கண்டிப்பா ஒரு லெவன்ஸ்ல இருப்பாரு. மூணு பேர் ஆயிடுச்சு. அடுத்த ஒரு ஃபாரின் பிளேயர் தான் யாருன்றது ஒரு டவுட்டாவே இருக்கும். மேபி ஜேசன் ராய் இறங்கலாம், அவங்க வருண் சக்கரவர்த்திக்கு கூட கம்பெனி கொடுக்க கூட முஜிப் ரஹ்மான கூட இறக்கலாம். இது மாதிரி அவங்க பாத்தீங்கன்னா ஒரு பக்கா பிளானோட அந்த இதுல பிளேயர்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி எடுத்து அவங்க இந்த வாட்டி ஸ்ட்ராங்கா வருவாங்கன்னு தான் தோணுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸை பத்தி கண்டிப்பா சொல்லி ஆகணும். குஜராத் டைட்டன்ஸ் பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு சீசன் தான் விளையாண்டாங்க. ஒரு வாட்டி சாம்பியன் ஆனாங்க. ஃபர்ஸ்ட் வந்த ஃபர்ஸ்ட் சீசன்ல சாம்பியன் அடிச்சாங்க. அடுத்த ரெண்டாவது சீசன்ல வந்து இப்போ ஃபைனல்ல வந்து தோத்துட்டாங்க, செகண்ட் பிரைஸ் வந்து வாங்கினாங்க. அதுவும் இப்போ ஹர்திக் பாண்டியா கேப்டனா இருந்ததால இதெல்லாம் நடந்தது கூட சொல்லலாம். இவரை வந்து பாத்தீங்கன்னா ட்ரேட் பண்ணி மும்பைக்கு போனதால வந்து அந்த டீமுக்கு வந்து ஒரு பெரிய செட்பேக். ஏன்னா கேப்டன்ஷிப் பண்ண ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னதால இப்போ இந்திய டீம்ல எப்படி சுப்மன் கில் வந்து க்ரோத் ஆகி போறாரோ அவர் தான் வந்து இப்போ ஃபியூச்சர் ஸ்டார் மாதிரி வளர்ந்துட்டு வராரு. இப்போ பாத்தீங்கன்னா அதை ஒரு கருத்தில் கொண்டு குஜராத் டைட்டன்ஸ் மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா கில்ல வந்து இப்போ கேப்டனா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதனால பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ரெண்டு பக்கமும் வளர்ச்சி அடைய உதவும். இப்போ ஐபிஎல்ல கேப்டன்ஷிப் பண்ண அனுபவமும் கிடைக்கும். இது வந்து ஃபியூச்சர்ல அவரு இந்திய டீமுக்கு கேப்டன் ஆனாலும் அந்த அனுபவம் இந்த அனுபவம் வந்து அவருக்கு பயங்கரமா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஹர்திக் பாண்டியா போனதால இப்போ கேப்டன்ஷிப் கில் ஆக்கினதால இந்த மினி ஏலத்துல அவங்க வச்சிருக்க அமௌண்ட்டை வச்சு யார் யாரை எடுக்க போறாங்க ஒரு கேள்வி இருந்தது. அதுல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து செலக்டிவா யாரு டொமஸ்டிக்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்களோ அந்த டீம் அந்த பிளேயர்ஸ்லாம் வந்து பொறுக்கி எடுத்திருக்காரு ஆஷிஷ் நெக்ரா தான் சொல்லணும். ஏன்னா ஷாருக் கான் நம்ம தமிழ்நாடு பிளேயர் பஞ்சாப்ல இருந்து கழட்டி விட்டதால ஏலத்துல வந்தாரு. அவர் வந்து ஏழு புள்ளி நாற்பது கோடி ரூபாய்க்கு வந்து எடுத்திருக்காங்க. அது ஒரு நல்ல மூவ் சொல்லலாம். ஏற்கனவே பாத்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ்ல வந்து இவரோட சேர்த்து இப்போ ஒரு மூணு தமிழ்நாடு பிளேயர் வந்து விளையாட போறாங்க. சாய் சுதர்சன், சாய் கிஷோர், இப்ப ஷாருக் கான், மூணு தமிழ்நாடு பிளேயர் வந்து இப்ப குஜராத் டைட்டன்ஸ்க்காக விளையாட போறாங்க. இப்போ நல்லா வந்து பவுலிங் ஸ்ட்ராங் பண்ணிருக்காங்க தான் சொல்லணும். போன வாட்டி ஷமிலாம் வந்து ஐபிஎல் அந்த அளவுக்கு தெறிக்க விட்டாரு. இப்போ இந்த வாட்டி பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து உமேஷ் யாதவ் வந்து இறங்க போறாரு. ஏன்னா அவருக்கு வந்து இந்தியன் பிச்சர்ஸ்ல வந்து அவர் எப்படி போடுவார்னு தெரியும். பவுன்சர் அட்டாக்கா இருக்கலாம் சரி, ஏக்கர்ஸ் எதுவா இருந்தாலும் ஷமி மாதிரியே அவர் சீம் எடுத்து போடக்கூடிய ஆளு. ஆனா அவர் அதிகமா ரெண்டு கொடுத்தாலும் வந்து விக்கெட்டை தேவையானப்போ விக்கெட் எடுத்து கொடுக்கறது, இது மாதிரி ஒரு நல்ல ஹெல்ப்ஃபுல்லா வந்து டீமுக்கு இருப்பாரு. அதுக்கப்புறம் போன சீசன்லயும் வந்து மோஹித் சர்மா வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. இப்போ இந்த மூணு இந்தியன் பவுலர்ஸ் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்க போறாங்க. அதாவது ஷமி, உமேஷ் யாதவ், மோஹித் சர்மா இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த காம்பினேஷன் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வேர்ல்டு கப்ல வந்து இருந்த காம்பினேஷன், இந்தியன் ஃபாஸ்ட் பவுலரோட காம்பினேஷன், அது வந்து இந்த ஐபிஎல்ல வந்து தொடரப்போகுது. ஆப்கான் பேட்ஸ்மேன் வந்து ஒமர் ஜாய் எடுத்தது வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா வந்து அவர் கடந்த இன்டர்நேஷனல் மேட்ச்ல வந்து ஒரு நல்ல பர்ஃபார்ம் வந்து கடந்த சில மேட்ச்களா வந்து கொடுத்துட்டு வராரு. அடுத்து வந்து இந்த Spencer Johnson Australian left arm fast bowler வந்து பத்து கோடி ரூபா கொடுத்து குஜராத் எடுத்திருக்காங்க. அது ஒரு நல்ல மூவ் தான். குஜராத் வந்து போன வருஷத்தோட இந்த வருஷம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வருவாங்கன்னு தான் தோணுது இந்த வருஷம். ஏன்னா வந்து சுப்மன் கில் இருக்காரு, Matthew Wade, Wriddhiman Saha, Kane Williamson, David Miller, Abhinav Manohar, Sai Sudharsan, Vijay Shankar, Jayant Yadav, ராகுல் தெவாட்டியா, முகமது ஷமி, நூர் அகமது, சாய் கிஷோர், ரஷித் கான், ஜாஸ் லிட்டர், மோஹித் சர்மா. இப்ப எடுத்திருக்க வீரர்களோட கம்பேர் பண்ணும் போது பயங்கர ஸ்ட்ராங்கா தான் கண்டிப்பா வருவாங்கன்னு தோணுது.